விஜய் ஹசாரே டிராஃபியில் karun nair 8 இன்னிங்ஸில் 779 ரன் அடிச்சிருக்காரு. ஆவரேஜாக 389.50 வச்சிருக்காரு. லாஸ்ட்டாக 2017 இந்தியா டீமுக்காண்டி விளையாடினாரு. திரும்பவும் இந்தியா டீமுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த விஜய் ஹசாரே டிராஃபியில் ரொம்ப சூப்பராக விளையாடினாரு. 8 இன்னிங்ஸில் 5 சதமும் ஒரு 50யும் அடிச்சிருக்காரு. ஸோ வரப்போகிற சாம்பியன் டிராஃபியில் இந்தியா டீமுக்காண்டி ப்ளே பண்ணுவார் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. சாம்பியன் டிராஃபிக்கான ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது கருண் நாயரோட நேம் இல்லாதது எல்லாத்துக்குமே ஏமாற்றமாக இருந்தது. கருண் நாயரை ஏன் டீம்ல எடுக்கல அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை சுனில் கவாஸ்கர் இப்போ கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருவேளை கருண் நாயரை டீம்ல எடுத்தா எந்த பிளேஸ்ல விளையாட வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. கருண் நாயரை டீம்ல எடுத்தா ஸ்ரேயாஸ் ஐயர் இல்லைனா KL ராகுல டீம்ல இருந்து தூக்க வேண்டிய நிலைமை வரும். KL ராகுல ஒரு ரெண்டாவது விக்கெட் கீப்பரா எடுத்திருக்கோம். 2023 வேர்ல்டு கப்லையும் சூப்பரா பிளே பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்தியா டீம் அதிகமான ஒன் டே மேட்ச்லாம் பிளே பண்ணல. ஸ்ரேயாஸ் ஐயரும் ஒன் டே மேட்ச்லாம் நல்லா பிளே பண்ணியிருக்காரு. அதனால தான் கருண் நாயரை டீம்ல எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சுனில் கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. அடுத்து நடக்க போற ரஞ்சி டிராஃபிலையும் இதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாருன்னா இங்கிலாந்து கூட நடக்க போற டெஸ்ட் சீரியஸ்க்கு அவரை டீம்ல எடுக்கிறதுக்கான கட்டாயம் ஏற்படும். அப்போ அவர் டீமுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு கட்டாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சுனில் கவாஸ்கர் சொல்லியிருக்காரு.